இந்த வேத புத்தகம் குறித்த ஒரு அறிவுக்குள்ள முதல்ல நீங்க வாங்க. அது என்னன்னா, it's a winner's manual. முதல்ல இந்த புத்தகத்தை நான் எழுதும் போது முதல்ல என்னை இன்ஸ்பயர் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, கடவுளுடைய வார்த்தை தான் வெற்றிக்கான திறவுகோலா இருக்கு. God's word is a key to success. It's a key to prosper. மக்களுக்கு வாழ்க்கையில எந்த முடிவுகளும் எடுக்க முடியாமல் தயக்கத்தோடு இருப்பதற்கு காரணம் என்ன? நான் ஏற்கனவே சிலது பண்ணு தோத்து போயிடுச்சே, இந்த இது எப்படி இருக்கும், நல்லா வருமா வராதா, நம்ம போகலாமா, போனா ஜெயம் கிடைக்குமா? ஆனா நீங்க சில காரியத்தை புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. வெற்றி பாருங்க, கடவுளுக்கு மகிமையை கொண்டு வருகிற ஒரு காரியம். சில கேக்குறாங்க, ஏன் செழிப்பு, ஏன் வெற்றி, ஏன் பெருக்கம், அதெல்லாம் ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. ஐயா, அதுதான் கடவுளுக்கு பேரை கொண்டு வரும், புகழை கொண்டு வரும். நீங்க தோல்வியா இருந்துகிட்டு கடவுள் ஜெயமா இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது. அதனாலதான் உங்க வெற்றிக்கும் கடவுளுடைய மகிமைக்கும் சம்பந்தம் இருக்கு. ஜோஷுவாங்கிற ஒரு இளம் தலைவனை மனதில் வைத்து கடவுள் அவன் கூட இதை பத்தி என்ன பண்றாரு, பேசுறாரு. அவன் பாருங்க, ஒரு புதிய தலைவன். மோசேக்கு அப்புறம் அவன் தான் தலைமை ஏற்கணும். கிட்டத்தட்ட 20 லட்சம் பேரை நடத்தணும். இவங்க மோசேயே புண்ணாக்குனவங்க. இவன் வந்து ஒரு இளம் தலைவன் பாருங்க, புதிய ஒரு தலைவன். என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். சக்சஸ்ஃபுல்லா என்னால நடத்த முடியுமா? அப்படிப்பட்ட கேள்விகளோட தான் அவன் இருக்கிறான். அவன் கடவுள் பாருங்க அவன்கிட்ட வந்து பேசுறாரு. நல்லா கவனிங்க, ஜோஷுவா இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம்னு வெற்றிக்கு வழியாக இந்த புத்தகம் இருக்கும் சொல்லி ஜோஷுவாவுக்கு தேவன் கற்றுக் கொடுக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வெற்றியை பற்றி யோசுவா யோசிப்பதற்கு முன்பாக யோசுவாவின் வெற்றியை பற்றி தேவன் யோசிக்கிறவராக இருக்கிறார். Success is not your idea, success is God's idea. அவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிற நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பது தேவனுடைய யோசனையா இருக்கிறது, தேவனுடைய திட்டமா இருக்கிறது. ஹalleluya. Actually your success is God's idea. உங்களுடைய வெற்றி தேவனுடைய யோசனையாக, திட்டமாக இருக்கிறது. ஆமென். நீங்க அதுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க ஜெயிக்கிறதுக்கு கடவுள் உங்க கூட நிற்பார். வந்து யாராவது அதை தேவையில்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் தாண்டி போக வைப்பாரு, அதெல்லாம் மேற்கொள்ள வைப்பாரு, அதை ஜெயிக்க வைப்பாரு. உங்க கூட நின்று அந்த போராட்டங்களிலே வெற்றியை அவர் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உம்மை சேரும்னு சொல்லுவீங்க. <laughs>